எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் டேஷ் மீட்டர் தூரம் உயரம் தாண்டி தமிழ்நாட்டின் மாரியப்பன் வெண்கலம் வென்றுள்ளார். ஆன்சர் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பதினேழாவது பாரா ஒலிம்பிக் போட்டிகள் வந்து பாரிஸில் நடைபெற்று வருதுன்னு பார்த்தோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உயரம் தாண்டுதலில் நம்ம தமிழ்நாட்டின் சேலத்தை சேர்ந்த பாரா உயரம் தாண்டுதல் வீரர் மாரியப்பன் தங்கவேலு அவர்கள் வந்து ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா உயரம் தாண்டுதலில் வந்து டி சிக்ஸ்டி த்ரீ பிரிவு, என்ன பிரிவு? டி சிக்ஸ்டி த்ரீ பிரிவில் தமிழ்நாட்டை சேர்ந்த உயரம் தாண்டுதல் வீரர், பாரா உயரம் தாண்டுதல் வீரர் மாரியப்பன் தங்கவேலு ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி இப்போ வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இதே பிரிவில் வந்து மற்றொரு இந்திய வீரரான சரத்குமார் என்பவர் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு எட்டு மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி வெள்ளி பதக்கம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மாரியப்பன் தங்கவேலு வெண்கலம், ஒன்று புள்ளி எட்டு எட்டு மீட்டர் தூரம் உயரம் உயரம் தாண்டி பீகார் மாநிலத்தை சேர்ந்த மற்றொரு வீரரான சரத்குமார் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மாரியப்பன் தங்கவேலுக்கு வந்து இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில வின் பண்ணது வந்து மூன்றாவது பதக்கம். அதாவது என்னன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரியோ பாராலிம்பிக் போட்டியில வந்து ஒரு தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறுல. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோ பாராலிம்பிக் போட்டியில வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் பாராலிம்பிக்ல வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதன் மூலமா தொடர்ந்து அடுத்தடுத்த பாராலிம்பிக் போட்டிகள்ல மூன்று பதக்கங்களை வென்ற முதல் இந்திய வீரர் அப்படிங்கிற பெருமையை வந்து மாரியப்பன் தங்கவேலு வந்து படைச்சிருக்காரு. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் ஈட்டி எறிதலில் தங்கம் வென்ற இந்திய வீரர் யார்? ஆன்சர் சுமித் அண்டில். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில வந்து இந்தியாவுக்கு மூன்றாவது தங்கப்பதக்கத்தை வின் பண்ணி தந்திருக்காரு சுமித் அண்டில். ஸோ இவர் வந்து ஈட்டி எறிதல் வீரர். ஸோ இவர் இந்த பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில ஈட்டி எறிதலில் பார்த்தீங்கன்னா எஃப் சிக்ஸ்டி ஃபோர் பிரிவு, எஃப் சிக்ஸ்டி ஃபோர் பிரிவில் பார்த்தீங்கன்னா சுமித் அண்டில் வந்து எழுபது புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து மற்ற பதக்கங்களே யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது பேட்மிண்டன் போட்டியில பார்த்தீங்கன்னா மகளிருக்கான எஸ் ஹெச் சிக்ஸ் பிரிவு, எஸ் ஹெச் சிக்ஸ் பிரிவுல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நித்யஸ்ரீ சுமதி சிவன் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து அதே பேட்மிண்டன்ல நம்ம நேற்று பார்த்திருப்போம் எஸ் you five பிரிவுல வந்து தமிழக வீராங்கனை துளசிமதி முருகேசன் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதே எஸ் you five பிரிவுல மனிஷா ராமதாஸ், இவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், இவங்க வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க.
நெக்ஸ்ட் காம்பவுண்டு கலப்பு அணிகள் பிரிவு வில்வித்தையில பாத்தீங்கன்னா காம்பவுண்டு கலப்பு அணிகள் பிரிவுல வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. இந்தியாவின் ஷீதல் தேவி மற்றும் ராகேஷ் குமார் ஆகியோர் இணை வந்து வில்வித்தையில காம்பவுண்ட் கலப்பு அணிகள் பிரிவுல வெண்கல பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து மகளிருக்கான நானூறு மீட்டர் ஓட்டத்துல டி டுவெண்ட்டி பிரிவுல தீப்தி ஜீவன்ஜி வந்து ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ரெண்டு வினாடிகள்ல இலக்கை எட்டி மூன்றாம் இடத்தை பிடித்து இந்தியாவுக்கு வெண்கல பதக்கம் வெற்றி வென்று தந்திருக்காங்க தீப்தி ஜீவன்ஜி. தேர்ட் கொஸ்டின், அபராஜிதா காவல் படை என்ற சிறப்பு படை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். ஸோ மேற்கு வங்க மாநிலத்தில் தான் அபராஜிதா காவல் படை அப்படிங்கிற சிறப்பு படையானது தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். மேற்கு வங்க மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிப்பது தொடர்பாக ஒரு மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசோதாவோட பேர் தான் அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த மசோதா வந்து நிறைவேறுனுச்சு அப்படின்னா அந்த மாநிலத்துல பாலியல் குற்ற வழக்குகளை விரைந்து முடிக்கிறதுக்காக அபராஜிதா காவல் படை அப்படிங்கிற சிறப்பு படையானது தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்த அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா அப்படிங்கிறது பாலியல் குற்றங்கள்ல ஈடு ஈடுபடுறதுனால அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் வந்து உயிரிழந்துட்டாலோ அல்லது கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்களோ போயிட்டா போயிட்டாங்க அப்படின்னாலோ அந்த குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ கூட்டு பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பரோல் இல்லாத ஆயுள் தண்டனை வழங்கப்படும் வகையில தான் இந்த மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, பசுமை பள்ளி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் எத்தனை பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படுகிறது? ஆன்சர் நூறு பள்ளிகள். ஸோ பார்த்தீங்கன்னா பசுமை பள்ளி திட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த கல்வியாண்டு நிகழ் கல்வியாண்டுல வந்து ஒரு நூறு பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையில வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அது எழுபத்தி ஒரு பள்ளிகள்ல வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ இதை வந்து இப்போ நூறு பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பசுமை பள்ளி திட்டம் அப்படிங்கிறது லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி திருவாரூர்ல இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த பசுமை க பள்ளி திட்டம் அப்படிங்கிறது என்ன திட்டம்னா, இப்போ ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா மாணவர்கள் மூலமா அங்க வந்து கழிவு நீரை சுத்திகரிச்சு மறுசுழற்சி செஞ்சு பயன்படுத்துறது, தோட்டங்கள் அமைக்கிறது, அதே மாதிரி பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்க்கிறது, நெக்ஸ்ட் மழை நீரை வந்து சேகரிக்கிறது, மக்கும் உரங்கள் தயாரிக்கிறது, இந்த மாதிரியான பணிகளை வந்து மாணவர்கள் மூலமாக மேற்கொள்வதற்காக தான் இந்த பசுமை பள்ளி திட்டமானது தொடங்கப்பட்டது. இப்போ எதுக்காக இந்த பசுமை பள்ளி திட்டம் பத்தி பாக்குறோம்னா, இப்போ இந்த கல்வியாண்டு நிகழ் கல்வியாண்டுல இந்த திட்டத்தை வந்து நூறு பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில முதல் கட்டமா பாத்தீங்கன்னா இந்த கல்வியாண்டுல வந்து ஒரு இருபத்தி ஆறு பள்ளிகள்ல இந்த பசுமை பள்ளி திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக ஐந்து புள்ளி இருபது கோடி ரூபாய் வந்து இப்போ முதல் கட்டமா ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, ப்ரோ கபடி லீக் போட்டியின் எத்தனையாவது சீசன் இந்த வருடம் தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பதினோராவது சீசன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ப்ரோ கபடி லீக் போட்டியானது நடைபெற்று வருது. இந்த வருஷம் வந்து பதினோராவது சீசன் ஆனது தொடங்கப்படுது. ஸோ லாஸ்டாக நடந்த பத்தாவது சீசன் ப்ரோ கபடி லீக் போட்டியுடைய பத்தாவது சீசன்ல பார்த்தீங்கன்னா புனேரி பல்தான் அணி வந்து சாம்பியன் ஆனது. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினோராவது சீசன் போட்டிகளானது தொடங்கப்பட இருக்கு. அடுத்த ஆறாவது கேள்வி, மாநில நல்லாசிரியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மாநில நல்லாசிரியர் விருதுங்கிறது வந்து ஆசிரியர் தினத்தை ஒட்டி நாளைக்கு வழங்க போறாங்க செப்டம்பர் ஐந்தாம் தேதி. ஸோ அந்த விருது மாநில நல்லாசிரியர் விருதுங்கிறது எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ சிறந்த ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி தமிழக அரசு சார்பில் இந்த நல்லாசிரியர் விருதானது வழங்கப்பட்டு வருது. அந்த வகையில இந்த வருஷம் இந்த விருதுக்கு முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விருதை நாளைக்கு வந்து இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து வழங்க இருக்காங்க. ஸோ ஆசிரியர் தினம் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுதுன்னு சொல்றோம் இல்லையா? இது வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் ஒவ்வொரு வருஷமும் ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஸோ இந்த முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர் வந்து இப்போ மாநில நல்லாசிரியர் விருது பெற போறாங்க. அதுல முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல ஆசிரியராக இருக்காங்க. முப்பத்தி எட்டு பேர் வந்து தனியார் பள்ளி ஆசிரியர்கள். அடுத்து ஆங்கிலோ இந்தியன் பள்ளிகளை சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள், சமூக பாதுகாப்புத்துறை பள்ளிகளை சேர்ந்த இரண்டு ஆசிரியர்கள், மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் ரெண்டு பேர்னு சொல்லிட்டு ஆறு பேர் இவங்கள தலா ரெண்டு பேருக்கு வந்து வழங்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாநில நல்லாசிரியர் விருது பெறவங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படுது, வெள்ளி பதக்கம் வழங்கப்படுது, பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுது. ஸோ இந்த முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு பாத்தீங்கன்னா இந்த விருதை வந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் நாளைக்கு விருது வழங்க இருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடுவோம் பிரச்சாரம் யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது? Answer option A Narendra Modi. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், தாயின் பெயரில் ஒரு மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதே பிரச்சாரம் தான், அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று, தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று, ரெண்டுமே வந்து ஒண்ணுதான். ஸோ அதை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தான், பிரதமர் மோடி அவர்கள் தான் தொடங்கி வச்சிருப்பாங்க. இப்போ எதுக்காக இந்த அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடுங்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பத்தி எகைன் பாக்குறோம்னா, இப்போ இந்த பிரச்சாரம் மூலமாக நம்ம நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சரான பூபேந்தர் யாதவ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பூபேந்தர் யாதவ் வந்து மத்திய சுற்றுச்சூழல் வனம் பருவநிலை மாற்றுத்துறை அமைச்சர். ஸோ இந்த இனிஷியேட்டிவ் கீழ் வந்து இப்போ ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கும் அதிகமான மரங்கள் நம்ம நாடு முழுக்க நடப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அன்னையின் பெயரில் ஒரு மர மரக்கன்று நடுவோம் அப்படிங்கிற பிரச்சாரம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து ஜூன் ஐந்தாம் தேதி சர்வதேச சுற்றுச்சூழல் தினமானது கொண்டாடப்பட்டது. ஸோ அதையொட்டி தான் பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க இந்த பிரச்சாரத்தை. ஸோ அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று அப்படின்னா ஏக் பேட் மாக்கி ஏக் பேட் மாக்கி நாம் அப்படிங்கிறதான் ஹிந்தியில நேம் வரும்.
எட்டாவது கேள்வி, இந்திய விமானப்படையின் துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? Answer option A Tejinder Singh. So ஐஏஎஃப்னு சொல்லுவோம், இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இந்திய விமானப்படையுடைய துணை தலைமை தளபதியாக தேஜிந்தர் சிங் வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. அதே மாதிரி இந்திய விமானப்படையுடைய தலைமை தளபதியாக இருப்பவர் யாருன்னா விவேக் ராம் சௌத்ரி. அடுத்து இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர துவேதி இருக்காங்க. இந்திய கடற்படையுடைய தலைமை தளபதியாக தினேஷ் திரிபாதி இருக்காங்க. அடுத்து முப்படை தலைமை தளபதியாக அனில் சௌஹான் வந்து இருக்காங்க. ஸோ இந்திய விமானப்படையுடைய துணைத் தலைவர், அதாவது துணை தலைமை தளபதியாக ஏர் மார்ஷல் தேஜிந்தர் சிங் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. இவருடைய பணியை பாராட்டி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வாயு சேனா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதி விசிஷ்ட் சேவா பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இத்தாலிய கிராண்ட் பிரீ போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option C Charles Leclerc. So இப்போ இந்த வருஷத்துக்கான இத்தாலிய Grand Prix F one car பந்தயத்தில் ஃபெராரி பந்தய வீரர் சார்லஸ் லெக்லர்க் தான் சாம்பியனா இருக்காங்க. ஸோ இந்த இத்தாலிய கிராண்ட் ப்ரீ போட்டியில வந்து முதல் இடத்துல சார்லஸ் லெக்லர்க் இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஆஸ்கார் பியாஸ்ட்ரி வந்து மெக்லாரன் பந்தய வீரர் இவர் இருக்கார், ஆஸ்கார் பியாஸ்ட்ரி. மூன்றாவது இடத்துல அதே மெக்லாரன் பந்தய வீரர் லாண்டோ நோரிஸ் வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. பத்தாவது கேள்வி, தேசிய வனவிலங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் நான்காம் தேதி. இன்றைய தினமான செப்டம்பர் நான்கு தான் நான்காம் தேதி தான் இந்த தேசிய வனவிலங்கு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா வனவிலங்குகளை பாதுகாப்பது, அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், அதோடைய முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேசிய வனவிலங்கு தினம் ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் நான்காம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமானது இயற்றப்பட்டது. அடுத்து புலிகளை பாதுகாக்கிறதுக்காக புலிகள் திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. யானைகளை பாதுகாக்கிறதுக்காக யானை திட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் பெரி ஜே மார்ஷல் பத்தி பார்க்குறோம். நியூஸ்ல கொடுத்திருந்தனால இவர் ஒரு மருத்துவ மாநாட்டில் பங்கேற்கிறதுனால இவரை பத்தி பார்க்குறோம். டாக்டர் பெரி ஜே மார்ஷல் இவர் வந்து ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர். ஸோ பார்த்தீங்கன்னா இரைப்பையில வந்து புண்களை ஏற்படுத்தக்கூடிய ஹெலிகோபாக்டர் பைரோலி அப்படிங்கிற நுண்கிருமியை வந்து இவர் கண்டறிஞ்சிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா டாக்டர் வாரன் அவரை இணைந்து தான் இந்த பாக்டீரியா இந்த ஒரு நுண்கிருமியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கான நோபல் பரிசானது இந்த டாக்டர் பெரிஜே மார்ஷலுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs P D F provide பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த வருஷம் செப்டம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் தேர்ட்டி ஒன் வரைக்கும் ஒன் இயருக்கான current affairs வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம் இதில். So daily current affairs P D F, monthly P D F கொடுப்போம். Weekly Test கண்டக்ட் பண்ணுவோம், Monthly Test இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதில் ஜாயின் பண்ணணும். ஃபீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை ஜாயின் பண்ணிடுவோம். அடுத்து எஸ்ஐ பேட்ச் செப்டம்பர் ஐந்தாம் தேதி நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி தமிழ் டெஸ்ட் பேட்ச் பிகினர்ஸ்க்காக, அடுத்த அப்கமிங் எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தமிழ் பேட்ச் செப்டம்பர் எட்டாம் தேதியும் ஜிகே பேட்ச் வந்து செப்டம்பர் பதினைந்தாம் தேதியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபீஸ் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா போதும். ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பாரிஸ் பாராலிம்பிக்கில் டேஷ் மீட்டர் தூரம் உயரம் தாண்டி தமிழ்நாட்டின் மாரியப்பன் வெண்கலம் வென்றுள்ளார். ஆன்சர் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டர். கேள்வி, பாரிஸ் பாராலிம்பிக்கில் சுமித் அண்டில் டேஷ் மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபது புள்ளி ஐந்து ஒன்பது மீட்டர். மூன்றாவது கேள்வி, அபராஜிதா காவல்படை என்ற சிறப்பு படை எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். நான்காவது கேள்வி, பசுமை பள்ளி திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் எத்தனை பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படுகிறது? ஆன்சர் நூ நூறு பள்ளிகள். ஐந்தாவது கேள்வி, ப்ரோ கபடி லீக் போட்டியின் எத்தனையாவது சீசன் இந்த வருடம் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் பதினோராவது சீசன். ஆறாவது கேள்வி, மாநில நல்லாசிரியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் முன்னூத்தி எண்பத்தி ஆறு பேர். ஏழாவது கேள்வி, அன்னையின் பெயரில் ஒரு மரக்கன்று நடுவோம் பிரச்சாரம் யாரால் தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். எட்டாவது கேள்வி, இந்திய விமானப்படையின் துணைத் தலைவராக பொறுப்பேற்றுள்ளவர் யார்? Answer option A Tejinder Singh. ஒன்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இத்தாலிய கிராண்ட் பிரீ போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Charles Leclerc. பத்தாவது கேள்வி, தேசிய வனவிலங்கு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் நான்காம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.